வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளில் நாம் திருச்சபையின் வழிகாட்டுதலால் ஆண்டவரின் திருவுளத்தை தெரிந்து கொள்வதற்கும் நம் வாழ்வில் அவர் விரும்பும் பாதையில் நடக்க தயாராவதற்கும் திருப்பலி வாசகங்களை தியானிக்க இணைந்திருக்கிறோம். இறை வார்த்தை என்பது ஒவ்வொரு நாளும் நம்மிடம் பேசும் இறைவனின் குரல். அது நம் இருண்ட சிந்தனைகளுக்கு ஒளி அளிக்கின்றது. நம் அனுதின வாழ்க்கையை ஒழுக்கமாய் வழி நடத்துகிறது. துன்பம் மற்றும் சந்தேகங்களில் துடிப்பூட்டும் நம்பிக்கையின் ஓசை அதுவே. இந்த வாசகங்கள் நாம் கேட்டுக்கொண்டால் மட்டுமல்ல, நம் உள்ளத்தால் புனிதமாய் ஏற்றுக்கொண்டால் இறை வார்த்தை நம்முள் ஊடுருவும் இரு பக்க கத்தி போல நம் உள்ளத்தினையும் நெஞ்சிலுள்ள ஆழ்ந்த சிந்தனைகளையும் வெளிப்படுத்தி நம்மை மாற்றும் புனித வல்லமையுடையது. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 15ஆம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம். எகிப்து நாட்டினின்று இஸ்ரவேல் மக்களை வெளியேற செய்தபோது ஆண்டவர் விழித்திருந்த இரவு இதுவே. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் 12ஆம் அதிகாரம் 37 முதல் 42 வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் இஸ்ரவேல் மக்கள் ராம்சேசிலிருந்து சுக்கோத்துக்கு இடம் பெயர்ந்து சென்றனர். இவர்களில் குழந்தைகள் தவிர நடந்து செல்லக்கூடிய ஆடவர் மட்டும் ஏறத்தாழ 6 லட்சம் பேர் ஆவர். மேலும் அவர்களோடு பல இன பெருந்திரளும் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை என்று பெருந்தொகையான கால்நடைகளும் புறப்பட்டு சென்றன. எகிப்திலிருந்து கொண்டு வந்த பிசைந்த மாவை கொண்டு அவர்கள் சுட்டது புளிப்பற்ற அப்பங்கள். ஏனெனில் மாவு இன்னும் புளிக்காமல் இருந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து துரத்தப்பட்டதாலும் சற்றும் தாமதம் செய்ய இயலாமற் போனதாலும் தங்களுக்கென வழி உணவு தயாரித்து வைத்திருக்கவில்லை.
எகிப்தில் குடியிருந்த இஸ்ரேல் மக்கள் அங்கு வாழ்ந்த காலம் 430 ஆண்டுகள். 430ஆம் ஆண்டு முடிவு பெற்ற அதே நாளில் ஆண்டவரின் படைத்திரள் எல்லாம் எகிப்து நாட்டினின்று வெளியேறியது. எகிப்து நாட்டினின்று அவர்களை வெளியேற செய்தபோது ஆண்டவர் விழித்திருந்த இரவு இதுவே. தலைமுறை தோறும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கென்று திருவிழிப்பு கொண்டாட வேண்டிய இரவும் இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்வதற்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. நம் எதிரிகளினின்று நம்மை விடுவித்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. எகிப்தின் தலைப்பேறுகளை கொன்றழித்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரயேலை வெளிக்கொணர்ந்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தோளின் வலிமையாலும் ஓங்கிய புயத்தாலும் அதை செய்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. செங்கடலை இரண்டாக பிரித்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. அதன் நடுவே இஸ்ரயேலை நடத்தி சென்றவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பார்வோனையும் அவன் படைகளையும் செங்கடலில் மூழ்கடித்தவர்க்கு நன்றி செலுத்துங்கள். என்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றும் உள்ளது அவரது பேரன்பு. நற்செய்தி வாசகம். இறைவாக்கினர் கூறியது நிறைவேறும்படி தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என்று அவர்களுக்கு கற்பித்தார். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 12ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரை உள்ள இறைவார்த்தைகள்.
அக்காலத்தில் பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாகச் சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் நண்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். இவர் மக்கள் இனங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இறைவனது வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்மை ஒரு புதிய பரிசாக தொடுகின்றன. அவை நம்மை சோதிக்கின்றன, சமாதானம் தருகின்றன, மாறுவதற்கான அழைப்பை நம்முள் எழுப்புகின்றன. இன்றைய வாசகங்களில் முதல் வாசகத்தில் ஆண்டவர் எவ்வாறு இஸ்ரயேலரை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவர்களுக்காக ஒரு புதிய எதிர்காலத்தை திறந்தார் என்பதை காண்கின்றோம். இருள் நிறைந்த எகிப்தில் இருந்த அந்த இரவு தாமரையின் மீது மழை துளியாய் ஆண்டவரின் கருணை விழுவது போல் ஒரு திருப்பு முனையாக மாறியது. அந்த இரவு வெறும் ஒரு வரலாற்று பக்கம் அல்ல. அது ஒவ்வொரு நம் இருண்ட தருணத்திலும் இறைவன் நமக்காக விழித்திருக்கிறார் என்பதை நினைவூட்டுகின்றது. இன்றைய நற்செய்தியில் பரிசேயர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இயேசுவை அழிக்க திட்டமிடுகிறார்கள். ஆனால் இயேசு எதிர்த்து நிற்பதில்லை, பிரச்சாரம் செய்வதில்லை. அவரது வார்த்தை கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. அவர் அமைதியாக விலகுகின்றார். ஏனெனில் அவர் வந்தது மோதலுக்காக அல்ல. அவர் வந்தது சிதைந்து போன உள்ளங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க, தள்ளப்பட்டவர்களுக்கு தங்கும் இடமாயிருக்க, உலகம் மறுத்தவர்களுக்கு இறைவனின் கருணை இன்னும் மீதி உள்ளது என்று சொல்வதற்காக.
இயேசு உலகை மாற்றினார். சத்தமில்லாத இரக்கத்தால், வாதம் இல்லாத உண்மையால், பழிபாடில்லாத மன்னிப்பால். அவரது அமைதியே அவருடைய வலிமை. இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்றது. அன்பால் மாற்றும் அமைதியான பாதையை தேர்ந்தெடுக்க சொல்லும் அழைப்பு. நீங்கள் தற்போது சோதனையில் இருக்கலாம். உங்கள் வாழ்வின் எகிப்து காலம் நீள்கிறது என்று தோன்றலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்கள் விடுதலைக்கான இரவை கண்டறிந்து வைத்திருக்கிறார். அது இன்னும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர் விழித்துக் கொண்டிருக்கிறார். அவர் செயல்படுகிறார், நம்மை நம்மிடமிருந்து கூட மீட்டெடுக்க. இதில் நம் பங்கு, அதிகம் பேசாமல் ஜெபியுங்கள், அதிர்ச்சி இல்லாமல் எதிர்பாருங்கள். ஏனெனில் என்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைய வாக்கு தத்தங்களின் வழியாக உமது பேரன்பின் ஆழத்தை நாங்கள் தியானிக்கின்றோம். உமது பேரன்பு என்றும் நிலைத்திருக்கும் என்பதை எங்களுக்குள் வேரூன்ற செய்யும். எங்கள் வாழ்க்கையின் சகல தருணங்களிலும், எங்கள் வெற்றிகளில் மட்டுமல்ல தோல்விகளிலும் நாங்கள் உமக்கு நன்றியை செலுத்தும் மனமுடன் வாழ அருள் புரியும். மத்தேயு நற்செய்தியில் காட்டும் இயேசுவின் அமைதியான உழைப்பையும் அவருடைய இரக்கத்தையும் எங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்க செய்யும். நாங்கள் நீதி வழியில் நடக்கவும் சத்தியத்தில் நிலைத்திருக்கவும் மனிதரின் பார்வையை அல்ல உமது திருவுளத்தை நோக்கி செல்லவும் அருள் புரியும். உமது பேரன்பை நாங்கள் நாள்தோறும் மறவாமல் அதை வாழ்விலும் ஜெபத்திலும் மகிமைப்படுத்தி வாழ்வோமாக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் புனித அந்தோணியாரின் வார பக்திக்குள் நம்மை அழைத்து செல்கின்றோம். இந்த நாளின் அழைப்பு இதய தூய்மை. ஜெபம். இதய தூய்மை உடையவர்கள் மாத்திரமே உமது பார்வையில் வர தகுதி பெற்றவர்களாயின் நான் எங்கு செல்வேன் ஆண்டவரே? தூய அந்தோணியாரின் வேண்டுதலால் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும். என் உள்ளத்திலுள்ள ஒவ்வொரு பாவக் கறைகளையும் உமது இரத்தத்தால் கழுவி என்னை உமது கிருபைக்குரிய பாதையில் நடத்தும். என் பார்வை தூய்மை இல்லாமல் போயிருந்தால், என் சொற்கள் சிதைந்திருந்தால், என் எண்ணங்கள் பசாசின் தாக்கத்தால் கலங்கியிருந்தால், இன்றே அதனை மாற்றும் அருளை தாரும். புனித அந்தோணியாரே, என் இதயத்தை தூய்மையாக்கி ஆண்டவரின் பார்வையில் அழகாய் விளங்கும்படி வழி நடத்துவீராக. ஆமீன். தூயோரின் அருளுரை. புனித அந்தோணியார் கூறுகின்றார், இதய தூய்மை என்பது பக்தி என்னும் பலி எரியும் பீடமாகும். ஒரு மனிதன் இறைவனுக்காக முழுமையாகவும் விசுவாசத்துடன் வாழ தீர்மானிக்கும் ஒரு உன்னத ஆசீர்வாத நிழல். தூய்மை என்பது புற வடிவம் மட்டுமல்ல, அது உள்ளார்ந்த விசுவாசத்தின் ஒளி. அந்த ஒளி இருளில் கூட கருணையின் முகத்தை தேடும் ஒளி. அந்த ஒளியை ஆண்டவர் மிகவும் விரும்புகின்றார். அதனை காணும்போதுதான் அவர் தன் கருணைமிகு பார்வையை அந்த உயிரின் மேல் செலுத்துகிறார். நற்செயல். தூய்மைக்கு எதிரான இடங்களை விட்டு விலகுங்கள். பாவத்துக்கு வழி வைக்கும் சூழ்நிலைகளில் நிற்காதீர்கள். தூய அந்தோணியாரைப் போல உங்களை தாழ்த்தி உண்மை மனதுடன் ஆண்டவரை நாடுங்கள். நீங்கள் எதிர்பாராத அளவில் இறைவனின் பார்வை உங்கள் மேல் நிலைத்துவிடும். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதெத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.